10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பிரதமர் மோடி 70 வயதுக்கு மேற்பட்ட ஒவ்வொரு மூத்த குடிமகனுக்கும் ஆயுஷ்மான் பாரத் இலவச மருத்துவ காப்பீடு வழங்கப்படும் என்று 2024 தேர்தல் அறிக்கையில் தெரிவித்து இருந்தார். அதை நிறைவேற்றும் விதமாக பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் கூடிய அமைச்சரவைக் கூட்டத்தில் 70 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட அனைத்து குடிமக்களுக்கும் ஆயுஷ்மான் பாரத் இலவச மருத்துவ காப்பீடு திட்டத்தை வழங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் Ashwini Vaishnaw தெரிவித்துள்ளார். இதன் மூலம் பிரதமர் மோடி அளித்த உறுதிமொழி நிறைவேற்றப்பட்டுள்ளதாக கூறினார். முதற்கட்டமாக இந்த திட்டத்திற்கு 3437 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே மத்திய, மாநில அல்லது தனியார் மருத்துவ காப்பீடுகள் உள்ளவர்கள் விருப்பப்பட்டால் ஆயுஷ்மான் பாரத் இலவச மருத்துவ காப்பீடு திட்டத்தில் இணைத்துக் கொள்ளலாம் என்று அமைச்சர் கூறியுள்ளார். தற்போது 12.3 கோடி பயனாளிகள் உள்ள நிலையில் மேலும் 4.5 கோடி மக்கள் பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து பிரதமர் மோடி ஒவ்வொரு இந்தியனுக்கும் மலிவான உயர்தரமான மருத்துவ சேவையை வழங்க உறுதி கொண்டுள்ளதாக தெரிவித்தார். இதன் அடிப்படையில் 70 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட அனைத்து குடிமக்களுக்கும் ஆயுஷ்மான் பாரத் இலவச மருத்துவ காப்பீடு திட்டத்தை செயல்படுத்தியுள்ளோம் என்று தெரிவித்துள்ளார்.